இப்போ ஆபேல் காயினை கொன்னானா, காயின் ஆபேலை கொன்னானா? இப்ப இருக்கிற அத்தனை ஆபேலும் காயினை கொன்னுகிட்டு இருக்கான். இங்க இப்ப சபைக்குள்ள என்ன நடக்குது? எல்லா பரிசுத்தவானும் இங்க இருக்கிறதான பாவியை கொன்னுகிட்டு இருக்கான். காயின் பாவி, கரெக்ட் தானே? இப்போ அவனை பாவி பாவின்னு கார்னர் பண்றது யாரு? சுத்தி இருக்கிற அத்தனை பரிசுத்தவானும் அத்தனை நீதிமான்களும் உட்கார்ந்து காயினை கார்னர் பண்ணி, காயின் இப்ப ஆபேலை பார்த்து பயப்படுறான், எங்கடா இவனுங்க க்ளோஸ் பண்ணிடுவாங்களோ நம்மள அப்படின்னு. Church is the place of make perfection. இங்க காயின்கள் தான் இருப்பார்கள், ஏன்னா அப்படித்தான் பிறந்திருக்குது. சர்ச்சுக்குள்ள ஏன் ஆண்டவர் எல்லாரையும் கொண்டு வராரு? காயினை ஆபேலாய் மாத்துவதற்கு. இங்க என்ன நடந்துட்டு இருக்குது? இருக்கிற ஆபேலெல்லாம் சேர்ந்து காயினை கொண்டுகிட்டு இருக்குது உட்காந்து. அத்தனை பேரும் தன் சகோதரனை குற்றப்படுத்துகிறவன் இருக்கு. குற்றப்படுத்துறான்னா ஏன் குற்றப்படுத்துறோம்? குறை இல்லாம இங்க எல்லாத்தையும் குறை இருக்கு. எவ்ரிபடி have. இயேசுநாதர் ஒருத்தரை தவிர சர்ச்சுக்குள்ள குறை இல்லாதவன் ஒருத்தன் கிடையவே கிடையாது.